முதலில் நாம் சிந்திக்க இருக்கும் சொற்றொடர் ஆடும் பரி. கலைகளில் சிறந்தது நடனக்கலை. நடனக்கலைக்கு அரசர் நடராஜர். அவர் நஞ்சை கண்டத்தில் அடக்கிய நீலகண்டர். மயில் இயல்பாகவே ஒருவரும் கற்றுக்கொடாமல் ஆடும் இயல்பை உடையது. மயிலும் நஞ்சுடைய பாம்பை அடக்கும் ஆற்றல் படைத்தது. மயிலுக்கும் நீலகண்டம் என்ற பெயர் உண்டு. நீலக்ரீவ ரத்ன கலாப மயிலே என்று மயில் விருத்தத்தில் அருணகிரிநாதர் பாடுகிறார். நடராஜமூர்த்தியின் திருவாசி ஓம்கார வட்டமானது. மயிலின் தோகை ஓங்கார வட்டத்தை காட்டுகின்றது. வளைந்த கழுத்தும் விரிந்த தோகையும் தூக்கிய ஒரு காலும் ஊன்றிய ஒரு காலும் ஆக இவைகள் பிரணவ வடிவத்தை தெரிவிக்கின்றன. முருகப்பெருமான் ஏறும் மயில் ஒரு நொடி பொழுதுக்குள் அகில உலகங்களை சுற்றி வரும் வேகம் உடையது. மயிலின் அதிக வேகத்தைக் கண்டு அகிலலோக ஏக நாயகராகிய சிவபெருமானே அன்பு கொண்டு மகிழ்கின்றாராம். முருகவேள் இந்த ஒரு மயிலேறி பல மயில்களையும் கடந்து வந்து அடியார்களின் துயர்களை களைகின்றார். மயிலின் ஆற்றல் அளவில்லாதது. அதன் தோகை அசைவதனால் ஏற்பட்ட காற்றுப்பட்டு மேருகிரி